அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கிற சாதிய ஏற்றத்தாழ்வுகளை தூக்கி பிடிக்க, வர்ணாசிர தர்மத்தை தூக்கி பிடிக்க, டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிற அரசியல் சாசனத்தை அப்புறப்படுத்திவிட்டு வர்ணாசிர தர்மம்தான் எங்களுடைய அரசியல் சாசனம் என்று சொல்லுகிற அதை அரங்கேற்றுகிற ஒரு முயற்சியிலே இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட நேற்றைய தினம் பாராளுமன்ற கடைசி நாளில் ராமர் கோயிலை திறந்துவதற்கு வாழ்த்து தெரிவிக்கிற தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார் என்று சொன்னால், மகாத்மா காந்தி சொன்ன அரசியல் என்பது வேறு, மதம் இறை உணர்வு என்பது வேறு, மதமும் இறை உணர்வும் தனிப்பட்ட மனிதனுடைய சொந்த விவகாரம், அரசியலிலே அதை கலக்கக்கூடாது என்கிற அப்படிப்பட்ட உயர்ந்த லட்சியத்தை இன்றைக்கு காலிலே போட்டு மிதித்துதான் பிரதமரே ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டு அடிக்கல் நாட்டுவதும், ராமர் சிலையை திறப்பதும், அன்றைய தினம் அரசாங்க அலுவலகங்கள்லாம் விடுமுறை விடுவதும், அரசாங்க அலுவலகங்களே அன்றைக்கு விழா கொண்டாடுவது என்பதெல்லாம் நடத்துவதை பார்க்கிற போது indian நாடு ஒரு மதசார்பற்ற நாடு என்கிற அந்த அரசியல் சாசனத்தை அழித்து விட்டார்கள். ஒரு இந்துத்துவ நாடாக இந்தியாவை மாற்றுகிற அப்படிப்பட்ட பணியில் இன்றைக்கே ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்கள் வெற்றி பெறுவார்களேயானால் ஒட்டுமொத்த indian சமூகத்தை நாசப்படுத்துகிற, மாநில உரிமைகளை எல்லாம் பறிக்கிற, மொழி உரிமையை பறிக்கிற, பத்திரிகை எழுத்து சுதந்திரத்தை பறிக்கிற ஒரு அரை பாசிச ஆட்சியை அரங்கேற்றுவதற்கான முயற்சி நடக்கிற போது அதை வீழ்த்துகிற மகத்தான போராட்டத்திலே தமிழக மக்கள் ஈடுபட வேண்டும். தமிழ்நாட்டிலே பாஜகவுக்கு பெயர் சொல்லிக் கொள்வதற்கு கூட வாக்குகளை பெறுவதற்கு அருகதையற்ற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. என்னதான் பாஜக தலைவர்கள் மாறி மாறி தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அண்ணாமலை அவர்கள் ஏதோ இந்த பழைய இரும்பு சாமான் வியாபாரியை போல ஊர் ஊராக சென்று கூவி கூவி அவர் விற்றாலும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு அவர்களுக்கு முகவரி இருக்காது என்பதைத்தான் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாட்டிலே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தலைமையில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெறும். முப்பத்தி ஒன்பது தேர்தல் இடங்களில் முப்பத்தி ஒன்பதையும் வெற்றி பெற்று பாண்டிச்சேரியும் வெற்றி பெற்று பாண்டிச்சேரி தமிழ்நாடு என்கிற நாற்பது நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவதற்கு தோழர் சிங்காரவேல நா சிங்காரவேலுடைய நினைவு தினத்திலே உறுதியேற்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இப்போ மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, சிஏ சட்டத்தை வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே இந்தியாவில் நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்களுடைய நோக்கம் என்னென்னா, இன்னைக்கு நாங்கள் பொருளாதாரத்தை உயர்த்திட்டோம், வேலை வாய்ப்பை கொடுத்துட்டோம், விவசாயிகள் பிரச்சனை தீர்த்துட்டோம், ஊழியர் பிரச்சனை தீர்த்துட்டோம், இதையெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்கிற நிலையிலே பாஜக இல்லை. இதில் எதையுமே அவங்க செய்யலை.
ஆகவே இன்றைக்கு மக்களை பிளவுபடுத்துகிற முறையில் அந்த சிஏஏ சட்டத்தை அமல்படுத்துவது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜார்க்கண்டில் காமன் ஒருங்கிணைந்த காமன் சி பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்றுவது என்கிற முறையில் மக்களை பிளவுபடுத்துகிற அரசியலை வைத்து இந்த நாட்டில் ஆட்சியை கைப்பற்றலாம்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் பிரிட்டிஷ்காரனே இதை பயன்படுத்தி கடைசியில் அதெல்லாம் நிறைவேறாமல் போச்சு. அதெல்லாம் அந்த பகல் கனவு நிறைவேறலை. எனவே ஏற்கனவே நிறைவேறாத இந்த கனவுகளை, இந்த கருவிகளை பயன்படுத்தி அவங்க ஆட்சியை கைப்பற்றுவதெல்லாம் நடக்காது. ஆனால் ஆட்சியை கைப்பற்றுவதற்கான வேறு வழி இல்லை அவங்களுக்கு. மோடி முகத்தை காட்டினா ஓட்டு போட மாட்டாங்கிறதுக்காக இன்றைக்கி ராமர் முகத்தை காட்டி ஓட்டு கேட்குற மாதிரி தான் இன்றைக்கி சிஏஏவையோ அல்லது வந்து அந்த குடியுரிமை சட்டத்தையோ அல்லது அதே போல் பொது சிவில் சட்டத்தையோ கொண்டு வருவது அது பலனளிக்காது என்பதை, அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அதை எதிர்த்து இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் குரல் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன்.
கூடுதல் தொகுதிகள் வேணும்னு திமுக பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரீங்க. அடுத்த பேச்சுவார்த்தைக்கு எப்போ அழைக்கிறாங்க? முதலமைச்சர் வந்து சென்னைக்கு திரும்பி இருக்காரு, அவர்கிட்ட அந்த தொகுதி பங்கீடு சம்பந்தமா பேச.
இல்லை, முதல் கட்ட பேச்சுவார்த்தை எல்லா கட்சியோடும் நடந்திருக்கு. இன்னும் சில கட்சிகளோடு முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடக்கலை. அநேகமாக பன்னிரெண்டாம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு ஒரு சீரியஸான பேச்சுவார்த்தை நடந்து ஒரு உடன்பாட்டுக்கு உடன்பாடு ஏற்பட முடியும். முதலமைச்சர் இன்றைக்கி வந்துட்டதுனால அதில் ஒன்றும் பெரிய வாத பிரதிவாதங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே இருக்கிற அந்த அடிப்படையில் கூட்டணி தொடர்ந்து இருக்குது, கூட்டணி தொடர்ந்து பயணித்துக்கிட்டு இருக்குது. இவங்களுக்குள்ள மிக எளிய முறையில் அந்த உடன்பாடு ஏற்படும், எந்த பிரச்சனையும் ஏற்படாது.
ஆளுநர் செல்லுகின்ற மாவட்டங்கள்ல எல்லாம் அரசை பத்தியே ஒரு விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அவர் அரசியல் செய்கிறாருன்னு பாக்குறீங்களா? இந்த விமர்சனங்களை
நம்ம ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டேங்க, ஆளுநருங்கிறது ஒரு போட்டி சர்க்கார் தமிழ்நாட்டில் நடத்துகிறாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தலைமைச் செயலகம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அலுவலகம், அரசு தலைமை என்று இருந்தாலும் அதற்கு போட்டியாக ஆளுநர் அலுவலகம் செயல்படுது என்பது ஏற்கனவே தெரியும். அவர் போட்டியாக பல்கலைக்கழக துணைவேந்தருடைய மாநாட்டை நடத்துகிறாரு, அவர் போட்டியாக பல்கலைக்கழக பணியாற்றக்கூடிய கல்வியாளர் கூட்டத்தை நடத்துகிறாரு, போட்டியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கூட்டமைப்புகளை கூட்டி வச்சு பேசுகிறார். இதெல்லாம் ஆளுநருக்கு அதிகாரமே கிடையாது. ஆகவே யார் கேட்கறது? கேட்டால் மத்திய சர்க்கார் தான் கேட்கணும். அவங்ககிட்ட நம்ம இப்போ சொல்லியாச்சு, அவங்க எல்லா விதமான ஆதரவையும் ஆளுநருக்கு தான் அறிவிக்கிறாங்க. ஆகவே இன்றைக்கி ஆளுநர் பாஜக தமிழ்நாட்டில் ஒன்றும் செய்ய முடியாது, கேரளாவில் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறதுனால ஆளுநரை பற்றியாவது ஏதாவது அரசியல் பண்ணலாமான்னு பார்க்குறாங்க. அதுக்கு ஆளுநர் கருவியாக பயன்படுறார்.
இன்னைக்கு ஜேபி நட்டா தமிழகம் வர்றாரு, குறிப்பா சென்னைக்கு வர்றாரு. அவர் வந்த பிறகு பெரிய மாற்றம் நடக்கும்னு அண்ணாமலை சொல்றாரு.
அண்ணாமலைக்கு வேணா மாற்றம் நடக்கலாம், தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றமும் நடக்காது.
அடுத்தடுத்து அஞ்சு பேருக்கு பாரத ரத்னா விருது அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு எப்படி பாக்குறீங்க? தேர்தலை மையப்படுத்தி தான் அந்த விருது.
அதான் நேற்று என்ன நல்லா தெளி பளிச்சுன்னு தெரியும். இவ்வளோ காலம் பத்தாண்டு காலம் ஆட்சியில் கொடுக்காத பாரத ரத்னாவை இப்போ ஏன் கொடுக்குறாங்க? அரசியலுக்கு பயன்படணும். யார் யார், அதாவது எம் எஸ் சுவாமிநாதனுடைய கொள்கையே காலில் போட்டு மிதிச்சுட்டாங்க.
அவர் சொன்ன விவசாயிகளுக்கு இடுபொருளுக்கு மானியம் கொடுக்கறது, விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை கொடுக்கறது, அடக்க விலையோட ஐம்பது சதமானம் கூட்டி அதிகப்படுத்தி கொடுக்கணுங்கிற அந்த கொள்கையை காலில் போட்டு மிதிச்சிட்டாங்க.
இடுபொருளுக்கு.
ஆனால் எம் எஸ் சுவாமிநாதனுக்கு பாரதி என்ன கொள்கையை காலில் போட்டு மிதிச்சுட்டு பா அவருக்கு பாரத ரத்னா பட்டம் கொடுக்கறது யாருக்காக? அதே மாதிரி தான் ராமர் கோயில் அடிக்கல் நாட்டு விழாவுக்கு அத்வானியை கூப்பிடல, திறப்பு விழாவுக்கு அத்வானியை கூப்பிடல. ஆகவே அவருக்கு ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி இப்போ வந்து அவருக்கு ஒரு பாரத ரத்னா பட்டம், அவ்வளோதான். எனவே அதுதான் இன்னைக்கு அவங்க வந்து தேர்தலுக்கு யாரெல்லாம் விடுபட்டு பொண்ணு யாராவது இன்னும் கூட நான் நாலாவது நாளாக இன்னும் சில பேருக்கு அறிவித்தாலும் அறிவிப்பாங்க. ஏன்னா பாரத ரத்னா பட்டம் கொடுக்கறது என்ன பெரிய அதுக்கு பரீட்சை எழுதியா பாஸ் பண்ண வேண்டியிருக்கு? அது ஒன்றும் அதுக்கு ஒன்றும் தேர்வோ மற்றதோ கிடையாது. அவங்களா கொடுக்கறது, அவங்களுக்கு யார் விரும்புகிறாங்களோ யார் பயன் பண்ணிக்கிறாங்களோ கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
கூட்டணியில் இருந்தாலும் அரவிந்த் கெஜ்ரிவால் தனித்து தான் பஞ்சாப்ல சண்டிகர்ல போட்டியிடும்னு அறிவிச்சிருக்காரு. தேசிய அளவில் india கூட்டணி வலுவிழந்து காணப்படுறதா சொல்லப்படுது.
இல்லை, india கூட்டணியுடைய இயற்கையான நிலைமை என்னன்னா, பல மாநிலங்களில் வலுவான செல்வாக்கு படைத்திருக்கிற மாநில கட்சிகளை கொண்டிருக்கிற கூட்டணி இது. இப்போ தமிழ்நாட்டில் திமுக, கேரளாவில் சிபிஎம்மு, மேற்கு வங்காள மேற்கு வங்காளம் சிபிஎம்மு, மம்தா பானர்ஜி போன்ற போன்ற டெல்லியில் ஆம் ஆத்மி போன்ற வலுவான மாநில கட்சிகளை கொண்டிருக்கிற கூட்டணின்னு சொல்கிற போது அந்தந்த மாநிலங்களில் தேர்தல் உடன்பாடில் அந்தந்த மாநில கட்சிகளுக்குள்ளே பகிர்ந்துக்குவாங்க, அவ்வளோதான். இது அகில indian அளவில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே மாதிரி தொகுதி பங்கீடு இருக்குமானா இருக்காது. அதில் பரஸ்பர போட்டிகள் கூட கேரளாவில் கூட பரஸ்பர போட்டி இருக்கு. ஆனால் அங்கே BJP வெற்றி பெறாத. இந்த அணியினுடைய ஒரே நோக்கம் என்னன்னா யார் வெற்றி பெறுவாங்கங்கிறது அல்ல, யார் வர, முதலமைச்சர் சொன்ன மாதிரி யார் வர வேணும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதில் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த அணி ஒற்றுமையாக தான் இருக்கும்.